Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் ஒன்று சேர்ந்து சத்யாவால் கிடச்ச அந்த பெரிய ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிச்சா நிறைய பணம் கிடைக்கும், சீக்கிரமாகவே மாடியில் நமக்குன்னு பெரிய ரூமெல்லாம் கட்டலாம் அப்படின்னு ஆசையில் இருக்கிறாங்க. ஆனால் சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு இது எதையுமே நடக்க விடக்கூடாது அப்படின்னு விஜயா அவங்க திட்டம் போட்ட மாதிரியே மீனா வெளியில் வேலைக்கு கிளம்பும்போது, மீனா எனக்கு ரொம்ப முடியல, என் கையை பாரு எந்த நிலமையில இருக்குன்னு, நீ பாட்டுக்கு வெளியில கிளம்புற, உனக்கே தெரியும் வீட்டில் யாருமே இல்லைன்னு அப்படின்னு மீனா கிட்ட ஒவ்வொரு வேலையா சொல்றாங்க. சுடுதண்ணி வச்சு கொடு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சூப் போட்டு தரியா, நான் குடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு வேலையா சொல்ல, இன்னைக்கு நான் வெளியில வேலைக்கு போக முடியாது போலயே, அத்தை வேற சாயந்தரம் வரைக்கும் நான் கூடயே இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ ரோகிணியும் இல்லை, வீட்டில் ஸ்ருதியும் இல்லை, இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க. என்ன செய்ய, கிடைச்ச ஆர்டர் மூலமாக நிறைய ஆர்டர் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் விஜயாத்தை இப்படி செய்வாங்க, நம்மளை வெளியிலேயே போக விடாமல் வைப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. மீனாவும் வேற வழி இல்லாமல் விஜயா சொன்ன எல்லா வேலையவும் ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்க விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாம் நினச்ச மாதிரியே நடக்குது. அந்த சிந்தாமணி சொன்னதெல்லாம் நம்ம கேட்டால் நான் நான் நிறைய பணத்தை சிந்தாமணி கிட்டேருந்து வாங்கிக்கலாம். அதனால மீனா இன்னைக்கு வீட்லேயே இருக்கட்டும். இந்த பெரிய ஆர்டர் கிடைக்க போய் தானே என்னையே அவள் கைக்குள்ளே வச்சுக்கலான்னு நினைக்கிறா மீனா. இந்த ஆர்டரை இந்த மீனா செய்யலைன்னா மேற்கொண்டு மீனாவுக்கு எந்த ஆர்டரும் கிடைக்காது. அவள் மீனா அப்புறம் சம்பாதிக்கவும் போக மாட்டா. இப்படியே செஞ்சு செஞ்சு மீனாவை வீட்டு வேலை பார்க்க வைக்கணுமே தவிர்த்து வெளியில் வேலைக்குன்னு அனுப்பவே கூடாது. வெளியில் போன மீனா அவள் வேலையை பார்க்காம எல்லார்கிட்டையும் என்னை தப்பு தப்பாக பேசுகிறாள், அதனால தான் அவளுக்கு இந்த நிலமை அப்படின்னு மீனா மேலே ரொம்பவே கோபமாக இருக்கிறாங்க விஜயா. மீனாவும் ஃபோன்லேயே ரொம்பவே தெளிவாக பேசி வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே அங்கே வேலை பார்க்குற அக்காங்க கிட்ட சொல்லி, இந்த ஆர்டரை நீங்கள் தான் செய்ய போகிறீங்க, உங்களுக்கு உதவி செய்ய தான் ஃபோனில் நான் ஒவ்வொன்றா சொல்லிகிட்ருக்கேன், நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் அப்படியே செய்யுங்க, நல்லபடியாக இந்த டெக்கரேஷன் ஆர்டரை முடிக்கணும், முதல் முறையாக ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அதுவும் நாலரை லட்சம் ரூபாய்க்கு இந்த ஆர்டரை நம்ம எடுத்திருக்கோம், இதை அப்படியே விட்டுறக்கூடாது, அதுக்கப்புறமா எனக்கு எந்த ஆர்டரையும் நம்பி தரமாட்டாங்க அப்படின்னு அங்கே வேலை பார்க்குற எல்லாருக்கும் மீனா புரிய வச்சு அந்த ஆர்டரையும் அவங்க மூலமாகவே மீனா வீட்டில் இருந்துக்கிட்டே ஃபோனில் ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்து அழகாக செஞ்சு முடிக்கிறாங்க. இங்கே முத்துவும் மீனாவுக்கு துணையாக இருக்கிறதுனால எல்லா ஆர்டரையும் முடிக்கிறதுக்கு முத்து ரொம்பவே துணையாக இருக்காரு, உதவி செய்கிறாரு. அங்கே உள்ள அக்கா கிட்டலாம் இங்கே வந்து முத்து கேட்குறாரு, என்ன மீனா இன்னும் இங்கே வராமல் இருக்கா, காலையிலேயே இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக கிளம்பணும்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாளே அப்படின்னு சொல்ல, இல்லை முத்து தம்பி வீட்டில் ஏதோ நிறைய வேலை இருக்கான், மீனாவால் வர முடியலன்னு தான் ஃபோன்லேயே என்னென்ன செய்யணும்னு இங்கே மீனா சொல்ல சொல்ல நாங்களும் வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோன்னு சொல்ல முத்து சந்தோஷப்படுறாரு. ஆனாலும் என்ன அப்படி பெரிய வேலை இருந்ததா மீனாவுக்கு? இந்த டெக்கரேஷன் ஆர்டரை ஒன்று சாதாரணமாக கிடைக்கல மீனாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்பி எவ்வளோ பெரிய ஆர்டரை கொடுத்துருக்காங்க. இதுக்காக ஸ்ருதிக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் கடனாக வேற பணத்தை வாங்கியிருக்கோமே, மீனா ஏன் தான் இப்படி செய்கிறாளோ? ஆனாலும் மீனா பொறுப்பாக நடந்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் உங்களை வச்சே ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிருக்கான்னு கேட்க சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அந்த பெரிய ஆர்டரை கொடுத்த அந் கொடுத்தவரும் இங்கே முத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னப்பா தம்பி மீனா வரலையா? ஆனாலும் டெக்கரேஷன் எல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது, நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே செஞ்சு கொடுத்துருக்கீங்க, கம்மியான விலையில உங்களை மாதிரி செய்ய இங்கெல்லாம் ஆளே கிடையாது அப்படின்னு மீனாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. மீனா கிட்ட வேலை பார்க்குற அக்காங்களையும் ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேச உடனே முத்து சொல்கிறாரு, சார் எங்களை நம்பி இவ்வளோ பெரிய ஆர்டரை கொடுத்துருக்கீங்க, இதுக்காக மீனா ஒவ்வொரு நாளும் என்னென்ன செய்யணும்னு ஒவ்வொன்றையும் டிசைன் பண்ணுறது டிசைன் பண்ணுறது என்னெல்லாம் செஞ்சால் அழகாக இருக்கும்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கா சார். இதுக்காக நாங்கள் எங்கள் கையிலேருந்து பணத்தெல்லாம் போட்டு கூட நிறைய பூவெல்லாம் வாங்கியிருக்கோம் சார் அப்படின்னு ஒவ்வொன்றையும் அந்த பெரிய ஆர்டர் கொடுத்தவருக்கு ரொம்பவே தெளிவாக புரிய வைக்க அங்கே வந்து சத்யாவும், மாமா இவர் வேற யாரும் இல்லை, என் காலேஜ் ப்ரொஃபஸர் தான், அக்காவை பற்றி நான் அடிக்கடி சொல்லுவேன், அதனால தான் நம்ம மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய ஆர்டரை கொடுத்துருக்காரு மாமா. ஆனால் நான் நினச்சதை விட டெக்கரேஷன் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு மாமா. அக்காவோட திறமையை இத்தனை நாள் நாங்களே கண்டுபிடிக்காமல் இருந்தோம். அக்கா அங்கே இங்கேன்னு பூ கொடுத்துட்டு இருந்தா, இப்போ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு ஆர்டர் வந்தால் போதும், கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவா. அக்காவை நினச்சா, அக்காவோட புத்திசாலித்தனத்தை நினச்சா ரொம்பவே பெருமையாக இருக்கு மாமா அப்படின்னு சத்யாவும் சொல்லிட்டு இருக்கும்போது மீனா முத்துவோட நிலைமைய அங்கே சத்யாவோட ப்ரொஃபஸர் நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. இவங்க பணம் இருந்தால் மேற்கொண்டு இந்த டெக்கரேஷன் ஆர்டரை இன்னும் பெரிய அளவில் கொண்டு போவாங்க போல, அதனால நாமளும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட ஆறு லட்ச ரூபா பணத்தை எடுத்து கொடுக்குறாரு. இதை பார்த்த முத்துவும், சார் இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக மீனா கிட்ட நீங்கள் நாலரை லட்ச ரூபா பணம் தானே சார் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, தம்பி முத்து உங்களுடைய உழைப்பு என்ன திறமை என்னன்னு தெரியாமல் அப்படி நான் பேசிட்டேன். ஆனால் இப்போ நான் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இவ்வளோ அழகான டெக்கரேஷனை இது வரைக்கும் எந்த ஒரு கல்யாணத்துலையும் நான் பார்த்ததே இல்லைப்பா. உங்கள் ஒய்ஃப் ரொம்ப பெரிய திறமைசாலி, அதனால தான் இந்த பணத்தை நான் கொடுத்துருக்கேன். இங்கே வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதிலேருந்து பணத்தை கொடுத்துருங்க. வரக்கூடிய லாபத்தை வச்சு நீங்கள் இன்னும் டெக்கரேஷன் ஆர்டரை இன்னும் பெரிய அளவுக்கு கொண்டு போகணுன்றது என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லி அவங்க பேசின நாலரை லட்ச ரூபா பணத்துக்கு பதிலாக ஆறு லட்ச ரூபா பணத்தையும் முத்துக்கிட்ட கொடுக்க, முத்து சார் இதெல்லாம் வேண்டாம் சார் அப்படின்னு சொல்ல, தம்பி வச்சுக்கோங்க, எங்கள் மூலமாக நீங்கள் இன்னும் பெரிய அளவுக்கு வரணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுவும் சத்யாவோட அக்காவை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். சத்யாவை படிக்க வைக்கிறதுக்காகவும் குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் தான் படிப்பை கூட நிறுத்திட்டு அவங்க வேலைக்கெல்லாம் போயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இவங்க இது சத்யாவுக்கு இல்லை, சத்யாவோட அக்காவுக்கு நான் செஞ்ச ஒரு சின்ன உதவியாக இருக்கட்டும். இனி எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எங்கள் சொந்தக்காரங்க வீட்லேயும் ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தால் நீங்கள் தான் கண்டிப்பாக டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுக்கணும். உங்களை நம்பி எவ்வளோ பெரிய ஆர்டரை வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்லிட்டு முத்து எதிர்பார்க்காத அளவுக்கு பணத்தையும் கையில் கொடுக்க முத்துவும் சத்யாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மீனாவுக்கு உதவி செய்ய அங்கே சீதாவும் ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் அங்கே வந்ததால் சீதா ரொம்ப சந்தோஷமாக, பார்த்தீங்களா மாமா, எங்கள் அக்கா இங்கே வராமையே எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிச்சது மட்டும் இல்லாமல் அக்காவுக்கு நினச்சதை விட அதிகமாக பணம் கிடச்சிருக்கு. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதை போய் முதல்ல அக்கா கிட்ட சொல்லுங்க, அக்கா ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருப்பா. அப்படி என்னதான் வீட்டு வேலையோ, அக்காவுக்குன்னு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குன்னா ஏன் உங்கள் அம்மா இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்களா? எனக்கு என்னவோ உங்கள் அம்மா மேலே தான் சந்தேகமாக இருக்குது. அக்கா இந்த பெரிய ஆர்டர் எடுத்தது உங்கள் அம்மாவுக்கு பிடிக்காம தான் நிறைய வேலை இருக்குன்னு வீட்டிலையே இருக்க வச்சுருப்பாங்க போல். நீங்கள் போய் முதல்ல அக்கா கிட்ட சொல்லுங்கள், என் பணமும் நிறைய கிடச்சிருக்கு, இந்த ஆர்டரையும் எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக முடிச்சிட்டோன்னு மீனாக்கா ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சீதாவும் சொல்கிறாங்க. சரி சீதா, சத்யா நீங்களும் வீட்டுக்கு கிளம்புங்க. சத்யா நீ நல்லா படிக்கணும், உன் அக்கா நீ நல்லா படித்து வரணும்னு தினமும் நினச்சிட்ருக்கா. சரியா நீங்கள் கிளம்புங்க, நான் முதல்ல மீனாவை பார்க்க போகிறேன் அப்படின்னு கிடைச்ச பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்த முத்து ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வராரு. மீனாவுக்கு மாலையெல்லாம் வாங்கிட்டு வராரு. மீனா வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்காங்க. விஜயா ரொம்ப சந்தோஷமா இருக்க வந்த உடனே, மீனா இங்கே வா மீனா, என்ன மீனா நீ வீட்டு வேலை தான் முக்கியம்னு வீட்டிலேயே இருந்துட்ட, இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் மீனா வீட்டில் இருந்துக்கிட்டே டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டா, அதனால எவ்வளோ பணம் கிடச்சிருக்கு தெரியுமா, அவர் சொன்னதை விட உன் மேலே உள்ள நம்பிக்கையிலையும் உன் திறமையவும் பாராட்டி ஆறு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க மீனா. அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வேலை பார்த்த எல்லாருக்கும் அவங்க நினச்சதை விட அதிகமாகவே சம்பளத்தை கொடுத்துட்டேன், எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இதே மாதிரி பெரிய ஆர்டர் உனக்கு கிடைக்கணும்னு அந்த அக்காங்க எல்லாருமே வாழ்த்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உன் தம்பி சத்யாவால் நீ இவ்வளோ சம்பாதிச்சிருக்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா. உன் திறமையே புத்திசாலித்தனமும் எனக்கு இப்போ தான் மீனா புரிய வருது. வீட்டில் இருந்து எப்படி தான் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை இவ்வளோ அழகாக செஞ்சு முடிச்சியோ தெரியல அப்படின்னு மீனாவை புகழ்ந்து பேசுறது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே முத்து ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்ருக்க அண்ணாமலை, ஸ்ருதி, ரவின்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. மனோஜும் ரோகிணி, விஜயான்னு மூணு பேருமே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு முத்துவும் மீனாவும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு பொறாமப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா சொல்கிறாங்க, போதுங்க, ஆனாலும் என் திறமையை விட எனக்காக நீங்கள் துணையாக இருக்க போய் தான் இவ்வளோ பணம் எனக்கு கிடச்சிருக்கு. கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நினச்சதை விட இவ்வளோ பணம் தருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. முதல்ல அந்த பணத்தை எடுங்க, ஸ்ருதிக்கும் ரவிக்கும் நம்ம கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதிக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் அந்த பணத்தை எடுத்து கொடுக்குறாரு முத்து. அப்பதான் விஜயாக்கு தெரிய வருது, ஸ்ருதியும் ரவியும் பணம் கொடுக்க போய் தான் இந்த பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்யறதுக்கு பூ வாங்க இந்த பணத்தை தான் வச்சு பயன்படுத்தியிருக்காங்க போல. நமக்கு தெரியாம இந்த ஸ்ருதியும் ரவியும் இந்த மீனாவுக்கெல்லாம் உதவி செஞ்சிருக்காங்களா அப்படின்னு நினச்சிட்டு இங்கே உடனே இங்கே விஜயா கேட்குறாங்க, என்ன ஸ்ருதி இதெல்லாம், மீனாவுக்கு எதுக்கு நீ பணம் கொடுக்கணும்? என்ன ரவி, என்கிட்ட இதை பற்றிலாம் நீங்கள் ரெண்டு பேரும் எதுவுமே சொல்லலை, மீனாவுக்கு எதுக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்க, அதுவும் என்ன கேட்காம அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, நாங்கள் எதுக்கு எங்கள் பணத்தை மீனாவுக்கு கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட கேட்கணும்? நானும் ரவியும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், எங்கள் பணத்தை எப்படி செலவு செய்யணும்னு எங்களுக்கு தெரியாதா? அது எப்படி விஜயாத்த எங்கள் பணத்தை யாருக்கு கொடுக்கணும்னு நீங்கள் என்ன சொல்கிறது? அப்படி உங்களுக்கு எந்த உரிமையும் நான் தரவே இல்லையே. நீங்கள் ரோகிணி கிட்ட வேணும்னா இதை பற்றியெல்லாம் கேட்டுக்கலாம், ஆனால் நான் அப்படி இல்லை. உங்கள் பேச்செல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கும் ரவிக்கும் கிடையவே கிடையாது. மீனா, எப்போ வேணாலும் உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. விஜயாத்தை சொல்கிறாங்கன்னா நீங்கள் இதை பற்றி யோசிக்கவே வேண்டாம், அத்தையை பற்றி தான் நம்மளுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்ல, மீனாவும் இங்கே முத்துவும் நீங்கள் மட்டும் பணம் கொடுத்து உதவி செய்யலைன்னா இந்த பெரிய ஆர்டரை என்னால் செஞ்சு முடிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு பணத்தை திருப்பி கொடுத்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க அண்ணாமலை சொல்கிறாரு, பாத்தியா விஜயா, உனக்கு தான் மீனா முத்துவோட அருமை பெருமை என்னன்னு தெரியல. உன் மருமக மீனா வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய ஆர்டரை முடிச்சிருக்கா பாத்தியா, ஆறு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரே நாளையில் உன் மருமக ரோகிணியாலேயோ இல்லை இந்த மனோஜாலேயோ சம்பாதிக்க முடியுமா? ஆனால் மீனாவை பாரு, மாசத்துல இதே மாதிரி ஒரு நாலஞ்சு ஆர்டர் எடுத்தா போதும், நல்லா சம்பாதிச்சு முன்னேறிக்கிட்டே போக போறா. ஸ்ருதிக்கும் ரவிக்கும் மீனா மேலேயும் முத்து மேலேயும் நிறைய பாசம் இருக்குது, அதனால உதவி செஞ்சுருக்காங்க. இதில் என்ன தப்பு இருக்குன்னு நீ இங்கே ஸ்ருதியை நிற்க வச்சு கேள்வி கேட்குற? உன்கிட்ட கேட்டால் இப்படிப்பட்ட உதவி செய்ய வேண்டான்னு சொல்லுவேன்னு ஸ்ருதிக்கும் ரவிக்கும் நல்லாவே தெரியும். அதனால ஸ்ருதி உன்னை பற்றி பேசுறதுல எந்த தப்புமே இல்லை. ஸ்ருதி நம்ம வீட்டுக்கு இப்போ தான் வாழ வந்திருக்கா, ஆனாலும் மீனா எப்படிப்பட்டவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சரியான நேரத்தில் ஸ்ருதியும் ரவியும் உதவி செஞ்சுருக்காங்க. ஆனால் நீ இருக்க பாத்தியா, ஸ்ருதியும் மீனாவும் அக்கா தங்கச்சி மாதிரி இருந்து சந்தோஷமாக பேசி சிரிக்கிறது உனக்கு பிடிக்கல அதானே அப்படின்னு திட்டிட்டு அண்ணாமலை அங்கேருந்து போக ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. உடனே மீனா இங்கே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, சீக்கிரமாகவே மாடியில் நமக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு பெரிய ரூமாக கட்டணுங்க அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி எனக்கும் டிரைவிங் ஸ்கூல் வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு நினச்ச மாதிரி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. இங்கே சிந்தாமணிக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு விஜயா ரொம்பவே குழப்பத்தில் இருக்கும்போது சரியாக சிந்தாமணியை ஃபோன் பண்ணுறாங்க.
என்ன மேடம், உங்ககிட்ட ஒரு பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்தா இப்படி அந்த மீனா பெரிய ஆர்டர் எடுத்து செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. உங்களையே எங்ககிட்டலாம் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க மீனாவுக்கு நீங்கள் உதவி செஞ்சிட்டீங்களா என்ன? என் பேச்சு கேட்காம இருந்துட்டு என்ன நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்க, தலை குனிய வச்சிட்டீங்க அப்படின்னு சிந்தாமணி ரொம்பவே கோவமா விஜயா கிட்ட பேசுகிறாங்க. உங்களுக்கு நிறைய பணம்லாம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இனி அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. விஜயாவுக்கு ஒன்றுமே புரியல. சிந்தாமணி மூலமாக நமக்கு நிறைய பணம் கிடைக்க போகுதுன்னு ரொம்ப ஆசை ஆசையாக இருந்தேன். எப்படியாவது சிந்தாமணியை போய் பார்க்கணும், பேசி புரிய வைக்கணும். மறுபடியும் சிந்தாமணிக்கு வேற ஒரு வேலையில் சப்போர்ட் பண்ணி இந்த மீனாவை இனி வேலைக்கே அனுப்ப போகிறது இல்லைன்னு அவங்கள அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வச்சு சந்தோஷப்படுத்தணும். அப்போ தான் சிந்தாமணி கிட்ட இருந்து நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு நினச்ச விஜயாவும் சிந்தாமணியை பார்க்கறதுக்காக கிளம்பும்போது இங்கே பார்வதியோட வீட்டுக்கு தான் போகிறேன்னு பொய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனா எப்பயும் போல பூவெல்லாம் கொடுத்துட்டு வந்து வீட்டில் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது பார்வதி யோசிக்கிறாங்க, எவ்வளோ நேரம் ஆகியும் ஏன் இந்த விஜயா இங்கே நம்ம வீட்டுக்கு வரல? இன்னைக்கு விஜயா கிட்ட நிறைய பேசணும்னு நினச்சேன். விஜயா வரலனா என்ன, நான் விஜயா வீட்டுக்கு போனால் சரியாக இருக்கும். விஜயா என்ன எதுக்கு வரலன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி விஜயா சிந்தாமணியை பார்க்க போனது தெரியாமல் பார்வதி விஜயாவை பார்க்கறதுக்காக மீனாவோட வீட்டுக்கு வர மீனா பார்வதியை பார்த்துட்டு சொல்கிறாங்க, அத்தை என்னத்தை நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்க விஜயாவை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்த மீனா அப்படியே நீ போடுற காஃபியை குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது, அதான் நீ காஃபி போட்டு தருவியே அதையும் குடிச்சிட்டு போகலாமேன்னு வந்தேன்னு சொல்ல, இல்லையே விஜயாத்த உங்கள் வீட்டுக்கு வரதா தான் சொல்லிட்டு கிளம்பி போனாங்க, அங்கே வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையேம்மா விஜயா என் வீட்டுக்கு வரலையே, அதனால தான் நான் கிளம்பி வந்தேன்னு சொல்ல உடனே இங்கே மீனாவும் பார்வதி சொன்னதெல்லாம் கேட்டுட்டு விஜயா ஏதோ செய்கிறாங்க, அது என்னன்னு தெரியலையேன்னு சந்தேகப்படுறாங்க. பார்வதிக்கு காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க மீனா. பார்வதி காஃபி குடிச்சுக்கிட்டே இருக்கும்போது, ஆமா மீனா, ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சதா இங்கே விஜயா சொல்லி கேள்விப்பட்டேன், அந்த ஆர்டரை நீ நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டியாமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும் இங்கே பார்வதிக்கு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து நடந்த எல்லாத்தையுமே சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆனால் விஜயாத்தை தான் என் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. விஜயாத்தைக்கு ரொம்ப முடியலன்னு பக்கத்துலேயே இருந்து அன்னைக்கு எல்லாம் நான் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன். ஆனாலும் நான் யார் யார்கிட்டேயோ விஜயாத்தையை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறேன்னு சொல்லி ரொம்ப கோபமாக இருக்காங்க. என்கிட்ட விஜயாத்தை பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பார்வதி கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்ல உடனே பார்வதி சொல்கிறாங்க, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் மீனா, நீ கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்களை பற்றி வெளியில் பேசவே மாட்ட. அப்படி இருக்கும்போது விஜயா ஏன் இப்படி உன்கிட்ட வந்து பிரச்சனை செஞ்சா? எனக்கு என்னவோ எங்கள் வீட்டுக்கு டான்ஸ் கற்றுக்கிற வர அந்த சிந்தாமணி மேலே தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அவங்களும் பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறவங்களாம், உனக்கு அவங்கள தெரியுமா மீனான்னு கேட்க உடனே மீனாவும், பார்வதியத்தை யார் பேரை சொன்னீங்க? சிந்தாமணி நான் சொன்னீங்க? அவங்கள எனக்கு நல்லாவே தெரியுமே. அவங்க நான் வந்து இந்த டெக்கரேஷன் ஆர்டரில் நிறைய சம்பாதிக்கக்கூடாது, முன்னேறக்கூடாதுன்னு சொல்லி அப்பப்போ எனக்கு ஏதாவது பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
நீங்கள்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா அப்போ விஜயா அத்தைக்கிட்ட வந்து பேசுனது அந்த டெக்கரேஷன் ஆர்டரை எடுத்து செய்கிற சிந்தாமணி தானா அப்படின்னு இங்கே வந்து மீனா கேட்கும்போது, ஆமாம்மா அவங்களுக்கு ஒரு நாள் ஃபோன் வந்தது, பேசின உடனே என்ன ஏதுன்னே தெரியல, விஜயா கிட்ட தனியாக பேசணும்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க தான் அப்போ விஜயா கிட்ட ஏதாவது உன்னை பற்றி தப்பாக சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு பார்வதி மீனா கிட்ட விஜயாவை பற்றியும் சிந்தாமணியை பற்றியும் தனக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ தான் இங்கே மீனாவுக்கு சந்தேகம் வருது. அப்போ இந்த விஜயாத்தை சிந்தாமணியை பார்க்க தான் போயிருக்கணும். ஏன்னா அவங்க என்னவோ பெரிய திட்டம் போட்டாங்க, அது எதுவுமே நடக்கலைன்ன உடனே சிந்தாமணியை பார்க்க போயிருக்காங்க. ஆனால் பார்வதி அத்தை வீட்டுக்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு போயிருக்காங்க. நல்லா புரியுது, விஜயாத்தை வேணும்னே என்னை வீட்டில் இருக்க வச்சது, ஒவ்வொரு வேலையாக சொன்னதுக்கு காரணம் அந்த சிந்தாமணி தானா? அந்த சிந்தாமணியை இதுக்கு மேலேயும் சும்மா விடவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஸ்ருதியும் வராங்க. உடனே ஸ்ருதி கிட்ட மீனா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. பாருங்க ஸ்ருதி, விஜய் விஜயாத்தை நம்ம வீட்டில் உள்ளவங்க, நான் வந்து நல்லபடியாக முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிற விஜயாத்தை நான் சம்பாதிக்கவே கூடாது, வெளியில் வேலைக்கு போகவே கூடாதுன்னு சிந்தாமணி பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. அப்போ என்னை பற்றி விஜயாத்தை கிட்ட தப்பு தப்பாக சொன்னதும் அந்த சிந்தாமணியாக தான் இருக்கும். சிந்தாமணியை நான் சும்மா விட போகிறதே இல்லை. ஆனால் விஜயாத்தை இப்படியெல்லாம் செய்வாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ஸ்ருதி அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே மீனா அழுகுறாங்க. இதை பார்த்த ஸ்ருதியும், நீங்கள் எதுக்காக மீனா கண் கலங்கி நிற்கிறீங்க? உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கெல்லாம் நல்லா தெரியும். நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறீங்க. நீங்கள் எங்களை பற்றி வெளியில் தப்பாக பேச பேச மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் விஜயாத்தைக்கு சரியான பாடம் புகட்டணும். பார்வதி அத்தை வீட்டுக்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு சிந்தாமணியை பார்க்க தானே போயிருப்பாங்க. அதான் சிந்தாமணியோட வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்லன்னு கேட்க, ஆமாம் நான் ஒரு முறை அங்கே போயிருக்கேன். இப்போ போனால் பார்வதி அத்தை மட்டும் இல்லாமல் சிந்தாமணியவும் அங்கே வச்சே வெளுத்து வாங்கலாம், வாங்க உங்களுக்கு துணையாக நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஸ்ருதியும் மீனாவும் பார்வதி சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இங்கே விஜயா மேலேயும் சிந்தாமணி மேலேயும் சந்தேகப்பட்டுட்டு சிந்தாமணியோட வீட்டுக்கே கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்த பார்வதி நினைக்கிறாங்க, ஏற்கனவே விஜயா ரொம்ப கோவப்படுவா, விஜயாவை பற்றின உண்மையை நான் தான் சொன்னேன் மீனாவுக்குன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், முதல்ல இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க பார்வதி. இங்கே விஜயா மேலேயும் மீனா மேலேயும் ரொம்பவே கோவமாக இருந்த இங்கே சிந்தாமணியோட வீட்டுக்கு விஜயா மெதுவாக போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் சிந்தாமணி கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு விஜயா பேசுகிறாங்க, நீங்கள் என்ன தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே மீனாவை நான் அன்னைக்கு வேலைக்கே அனுப்பலை. ஆனால் அவளோட திறமையால் இப்படி பெரிய ஆர்டரெல்லாம் செஞ்சு முடிப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஆர்டரை அவள் செய்ய மாட்டான் தான் நானும் நினச்சேன். ஆனால் புத்திசாலித்தனமாக அவள் இப்படி ஆர்டரை செஞ்சு முடிச்சு நிறையா பணத்தையும் வாங்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கோவப்படாதீங்க, இதில் ஏன் தப்பு எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் மீனா என்னை பற்றி தப்பு தப்பாக பேசுனதா நீங்கள் சொன்னீங்களே, அதை போய் மீனா கிட்ட நிற்க வச்சு கேள்வி கேட்டேன், அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லை அப்படின்னு மீனா சொன்னா. ஆனாலும் மீனா சொன்னதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் உங்களை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஆனால் சிந்தாமணி ரொம்பவே கோவமாக விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க, உங்கள் மருமக மேலே தான் நீங்கள் நம்பிக்கை வச்சுருக்கீங்க. அதனால தான் மீனா என் உங்கள் பேச்சை கூட கேட்காம இவ்வளோ பெரிய ஆர்டரை செஞ்சு முடிச்சிருக்கா. இதுலேயே தெரியல உங்கள் மருமக மீனா உங்களையே ஏமாத்திட்டுருக்கான்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்டரை மீனா செய்யாமல் இருந்திருந்தா உங்களுக்கு நிறைய பணம் கொடுக்கலாம் அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் இனி நான் உங்கள் டான்ஸ் கிளாஸ்க்கு வரவும் மாட்டேன். என் மூலமாக உங்களுக்கு எந்த பணமும் கதை கிடைக்காது. எந்த உதவியும் நான் உங்களுக்கு செய்யவே மாட்டேன். இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே மீனாவும் ஸ்ருதியும் சிந்தாமணியோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே விஜயாவும் சிந்தாமணி கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க மீனாவும் ஸ்ருதியும். உள்ளே போன மீனாவும் ரொம்பவே கோவமா விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டு, நல்லா இருக்குத்த, ரொம்ப நல்லா இருக்கு, நீங்கள் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ இந்த சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு வேணும்னே நான் அங்கே வெளியில் அந்த டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய போகக்கூடாதுன்றதுக்காக தான் பொய் சொல்லி ஏமாற்றி ஒவ்வொரு வேலையாக என்னை செய்ய வச்சுட்டு இருந்தீங்களா? உங்களை நான் என் அம்மா மாதிரி தான் பார்த்தேன். உங்கள் மேலே நான் எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் வச்சுருந்தேன். ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு தான் பொய் சொல்லிட்டு பார்வதி அத்தையோட வீட்டுக்கு போகிறேன்னு பொய் சொன்னதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு தான் உங்கள் மேலே சந்தேகப்பட்டு இங்கேயே நான் வந்தேன். எனக்கு பார்வதி அத்தை மூலமாக எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இந்த சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் நான் உங்களை பற்றி தப்பு தப்பாக சொன் பேசினேன் அப்படின்னு வீட்டில் வந்து அந்த பேச்சு பேசுனீங்களா? உண்மையாகவே சொல்கிறேன், சிந்தாமணி முன்னாடியே சொல்கிறேன், நான் உங்களை பற்றி யார்கிட்டையும் தப்பாக பேசவும் இல்லை, அப்படி எந்த அவசியமும் இல்லை. ஆமாம் சிந்தாமணி, எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? முடிஞ்சால் கிடைக்கிற டெக்கரேஷன் ஆர்டரை நேர்மையாக நல்லபடியாக செஞ்சு கொடுங்க. உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் தானே யாருமே டெக்கரேஷன் ஆர்டரை தராமல் என்னை தேடி வந்து கொடுக்குறாங்க. ஏன் இவ்வளோ பொறாமல்? என் அத்தையை வச்சு நீங்கள் என்னென்னவோ செய்யணும்னு நினச்சிங்க. இப்போ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறது நீங்கள் ரெண்டு பேரும் தான். நான் நிறைய சம்பாதிச்சிட்டேன். உங்கள் ரெண்டு பேராலையும் என்னை எதுவும் செய்யவே முடியாது. நானும் என் வீட்டுக்காரரும் கண்டிப்பாக முன்னேறி காட்ட தான் போகிறோம் அப்படின்னு மீனா ரொம்பவே கோவமாக பேசும்போது இங்கே சிந்தாமணியும் பதிலுக்கு பேச கோவமாக இருந்த மீனா இங்கே விஜயா முன்னாடியே சிந்தாமணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. யாரை பற்றி இப்படிலாம் பேசுகிறீங்க? உங்களுக்கு அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா? இதை மட்டும் என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், உங்கள் ரெண்டு பேரையும் என் வீட்டுக்காரர் முத்து சும்மாவே விடமாட்டாரு அப்படின்னு சொல்ல, என்ன என் முன்னாடியே சிந்தாமணியை இப்படி வெளுத்து வாங்குறா மீனா, அவ்வளோ கோவமா இருக்காளோ, என்ன எப்படி விட போறாளோ தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க விஜயா. மீனா கூட வந்த ஸ்ருதியும் ரொம்பவே கோவமா மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி இங்க விஜயாவையும் இங்க சிந்தாமணியவும் வெளுத்து வாங்குறாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லை, இவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிறீங்களே, உங்க முன்னாடி மீனா இப்போ தலை நிமிர்ந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் திட்டம் போட்டு என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்க. ஆனாலும் மீனா தன்னுடைய திறமையால இவ்வளோ பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சுருக்காங்கன்ற சந்தோஷம் அத்தை உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை. அப்போ சிந்தாமணி என்ன சொன்னாலும் அதை கேட்டு தலையாட்டுவீங்களா? ஏன் சிந்தாமணி உங்களுக்கு பணம் தரேன்னு சொன்னாங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்கும்போது பதில் பேசாமல் நிற்கிறாங்க. இதுலேயே தெரியுது அத்தை, பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்கள் மருமக மீனாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்கீங்க. மீனாவை வேலைக்கு அனுப்பக்கூடாதுன்னு திட்டம்லாம் போட்டிருக்கீங்க. உங்களெல்லாம் அத்தைன்னு சொல்ல எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. மீனா முதல்ல வாங்க, இவங்க கிட்டலாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் பெரிய புத்திசாலி மீனா, உங்ககிட்ட நிறைய திறமை இருக்குது. அதனால் இந்த ஆர்டர் மட்டும் இல்லாமல் இந்த ஆர்டரை செஞ்சதுக்காகவே உங்களுக்கு நிறைய ஆர்டர் தேடி வரப்போகுது. இவங்க ரெண்டு பேர் பேச்சையும் எதையுமே நீங்கள் கேட்டுக்காதீங்க. இவங்களால் இவங்களை நம்ம சும்மா விடக்கூடாது. இவங்க முன்னாடி நீங்கள் நல்லா முன்னேறி காட்டணும் மீனா, அப்போ தான் இந்த விஜயாத்தைக்கு நீங்கள் யாருன்னு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணியை பார்த்து இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, இனி மீனாவோட வழியில் தலையிட்டு தேவையில்லாமல் அவங்களுடைய வேலைக்கு ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு அத்தை நீங்கள் இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் திட்டம் போட்டால் உங்கள் ரெண்டு பேரையும் நானே போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருவேன் அப்படின்னு விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, அத்தை என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, நான் சொன்னால் செய்வேன். அதனால் இனி உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறீங்கன்னு வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னால் உங்கள் நிலமை என்ன ஆகும்னு தெரியுமா? வாங்க மீனா போகலாம் அப்படின்னு சொல்லி விஜயாவையும் சிந்தாமணியவும் வெளுத்து வாங்கிட்டு அங்கே மீனாவை மீனாவை கூட்டிகிட்டு வெளியில் வராங்க ஸ்ருதி. இந்த மீனாவும் ஸ்ருதியும் உண்மையை கண்டுபிடிச்சி என்னையும் சிந்தாமணியவும் வெளுத்து வாங்கிட்டு போகிறாங்களே, மீனாவாலையும் ஸ்ருதியாலையும் இப்படி அவமானப்பட்டுல நிற்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா.